கொள்கை உறுதிக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
تتذكرون. يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم
இறைவன் அவர்களுக்கு நபித்துவத்தை வழங்குகிறான். நபித்துவத்தை வழங்கிய கையோடு இறைவன் கட்டளை இடுகின்றான், இதுஹபு இலா ஃபிரவுன், நீங்கள் ஃபிரௌனிடத்தில் செல்லுங்கள், இன்னஹு தகா, அவன் வரம்பு மீறிவிட்டான், அவன் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறான்.
كان مقداره ألف سنة مما تعدون.
அவனிடத்துல போயிட்டு உண்மையான கடவுள்னா யாரு, அவனுக்கு எப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கும், அவனுடைய வலிமை என்ன, மகிமை என்ன என்பதை அவனிடத்துல போயிட்டு சொல்லுங்க என்று இறைவன் மூசாக்கு கட்டளையிடுகிறான்.
ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறைவனுடைய கட்டளையை ஏற்று இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா அத்தாட்சிகளையும் ஃபிரௌனுடைய கண்ணுக்கு முன்னால் செய்து காட்டுகிறார்கள்.
الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق
ஆனால் ஃபிரௌன் என்ன சொல்றான், மஹாதா இல்லா சிஹர், இது சூனியத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லி அவன் மறுக்கிறான்.
الإنسان من طين.
ஆனால் ஃபிரௌன் ஏற்பாடு செய்த சூனியக்காரர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடவுள் தான் உண்மையான கடவுள் என்று சொல்லி அந்த இடத்திலேயே சஜிதா பண்றாங்க.
ثم جعل نسله من سلالة من ماء مهين.
ஒரு கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுக்க முடியாமல் அவர்களை கொல்வதற்காக ஃபிரௌன் முடிவு செய்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் ஊரை விட்டு ஓடுறாங்க.
ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة
ஃபிரௌனும் அவனுடைய ஆட்களும் பின்னாடி துரத்திக்கிட்டு வராங்க. அந்த நேரத்துல இறைவன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையை ஏற்படுத்துறான்.
قليلا
முன்னால் கடல், பின்னாடி ஃபிரௌனும் அவனுடைய ஆட்களும் வந்து கொண்டிருக்கிறாங்க.
ما تشكرون.
அந்த நேரத்துல மக்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா?
وقالوا أإذا ضللنا في الأرض أإنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون.
நாங்க ஃபிரௌனிடத்துல இருந்திருந்தா கூட அடி உதையோட முடிச்சிருப்பான், ஆனா நீங்க எங்களை கூட்டிட்டு வந்துட்டு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம ஆக்கிட்டீங்களே, எங்களை மட்டும் ஃபிரௌன் பிடிச்சானா நிச்சயமா எங்களை கொன்றுவான்னு சொல்லி எல்லா மக்களும் பயப்படுறாங்க. ஆனா இவ்வளவு பேரும் பயப்படும் பொழுதும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கொள்கை உறுதி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன்.
قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم
அவங்களுக்கு மத்தியில நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா, அப்படி கிடையாதுங்க, இன்ன மஇய ரப்பி, என்னுடைய இறைவன் என்னுடன் இருக்கிறான், சயஹ்தீன், அவன் எனக்கு நேர் வழி காட்டுவான்.
ثم إلى ربكم ترجعون.
இறைவன் சொன்ன கட்டளையை தான் உங்களிடத்துல நான் கொண்டு வந்து சேர்த்தேன். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்தை விட்டு என்னுடைய இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்று இறைவனை சார்ந்திருந்தார்கள்.
ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا فارجعنا نعمل صالحا إنا موقنون.
இந்த கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள். அதற்காக இறைவன் அவர்களுக்கு கொடுத்த பரிசு தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், ஃபஅவ்ஹைனா மூசா, மூசாவே, அனித்ரிபி அசாக்கல் பஹ்ர், உன்னுடைய கைத்தடியால் கடல் மீது அடிப்பீராக. தன்னுடைய இறைவனுடைய கட்டளை கேட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கைத்தடியால் கடலை அடிக்கிறார்கள்.
ولو شئنا لآتينا كل نفس.
அந்த கடல் இரண்டாக பிளந்து அவர்களுக்கு ஒரு பாதையை ஏற்படுத்தி தருகிறது.